Thadayam News நேயர்களே வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கு நம்ம டாக்டர் கமலஹாசன் நற்பணி இயக்கத்தினுடைய விருத்தாசலம் அமைப்பாளர், உலக நாயகன் கமலஹாசனுடைய தீவிர ரசிகர், மக்கள் நல பணியாளர், விருத்தாசலம் நகர வளர்ச்சியில் அதிக பங்கு கொண்டவர், முக்கியத்துவம் வாய்ந்தவர், மக்கள் பணிகளுக்காக சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு மனுக்களை அனுப்பி நடவடிக்கை எடுத்து வரக்கூடிய அதிகம் அறிமுகமில்லாத சமூக நல ஆர்வலர் டாக்டர் கமலஹாசன் நற்பணி இயக்கத்தினுடைய நகர அமைப்பாளர் மரியாதைக்குரிய திரு வெங்கட கிருஷ்ணன் அவர்களை இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
தக் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
மிக அருமையா போயிட்டு இருக்குங்க சார். அதாவது எதிர்பார்த்து தடை பண்ணணும்னு நினைச்சு முயற்சி பண்ண விஷயங்களை தாண்டி ஓவர்சீஸ்ல எந்த சிரமமின்றி அது பாட்டுக்கு
ஒரு அப்படி என்னதான் கமலஹாசன் சார் பேசிட்டாங்க?
அவர் வந்து உண்மையை பேசியிருக்காங்க சார்.
என்ன உண்மை?
உண்மை, உலகில் மூத்த மொழி தமிழ்.
என்ன உண்மை? ஆமா,
அதை வந்து நம்ம பல்வேறு தமிழ்நாட்டில் வசிக்கிற பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லேருந்து அதுக்கு முன்னாடி கால்டுவெல்லேருந்து மனோன்மணி சுந்தரனார் வரைக்கும் எல்லாருமே சொன்ன விஷயத்தை தான் சார் சொன்னாங்க. அதுல வந்து எந்த தப்பும் இல்லை. அவர் சொன்ன நோக்கம் வந்து எந்த மொழியையும் புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திலையும் கிடையாது. அனைத்து மொழியையும் வந்து மதிக்கக்கூடியவர், பண்பாளர் இவர்.
நீங்க புண்படுத்த நோக்கம் இல்லைன்னு சொல்றீங்க.
சரி,
நடிகர் கமலஹாசன் சார் வந்து எத்தனையோ திரைப்படங்களை பண்ணியிருக்கிறாரு, ஆடியோ லான்ச்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்பெல்லாம் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவர் சொல்லவே இல்லை. தக் லைஃப் மட்டும் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதாவது இதுல வந்து ஏதோ திரைப்படத்தை பிசினஸ் பண்றதுக்காக ஒரு பிரபலம் பண்ணணுன்ற நோக்கத்தோட பண்ணதா ஒரு கருத்து, எதிர்மறையான கருத்துக்கள் சொல்றாங்க.
அரசியலும் இருக்குன்னு நான் சொல்றேன்.
அரசியலும் இல்லை சார். அந்த நிகழ்ச்சி மே மாதம் இருபத்தி நாலு சென்னை சாய்ராம் காலேஜில் நடந்துச்சு.
அரசியல் இருக்கு.
எல்லாரும் பேசி முடிச்சு கடைசியில் ஒரு ஒன்பது ஐம்பது அந்த டைம்குள்ள தான் சார் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல முக்கியமா இந்த கன்னடத்தையும் தமிழையும் ஒப்பிட்டு பேச ஒரு சூழ்நிலை காரணமே அந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய விருந்தினராக வந்த சிவானா என்று சொல்லக்கூடிய கர்நாடகத்தை சேர்ந்த சூப்பர் ஸ்டார் சிவராஜ் அவர்கள் பங்கு பெற்றனால்தான். அப்படி பேசிட்டு இருக்கும் போது உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொன்னாரு. அங்க இருக்கவங்க எல்லாருமே தமிழர்கள். அவர் தலைவர் கமல் சார் அவர் சொன்னாங்க.
யார் சொன்னா?
சொல்லும் போது நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை சொல்லலன்ட்டு, நீங்களும் இந்த தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், பெங்களூர்ல வாழ்ற என்னுடைய குடும்பம் நீங்க, தமிழும் கன்னடமும் ஒண்ணுதான், இதுல இருந்து இது வந்தது அப்படிங்கிற ஒரு ஒரு எப்படி நீங்க கோச்சிக்க கூடாது, நான் உயிரே உறவே தமிழேன்னு சொல்றேன், உங்களை சொல்லலன்னு நினைச்சுக்காதீங்க, நீங்களும் இதை சேர்ந்தவர் தான், இந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான், நாமெல்லாம் ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற சகோதரத்துவத்தை
ம் சரி, நீங்க வந்து தப்பு இல்லைன்றீங்க, அண்ணன் தம்பி சகோதரன்றீங்க. ஆனா கர்நாடக உயர்நீதிமன்றம் வந்து வேற மாதிரி உத்தரவு போட்டிருக்கு.
கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு மேல ஒரு சிறு எனக்கு ஒரு சில வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு நீதிபதியா இல்லாம அவங்களும் கன்னடத்தை சேர்ந்து சா சார்பா பேசிட்டாங்களோன்ற ஒரு வருத்தம் இருக்குதான் செய்யுது. அவங்க என்ன பண்ணிருக்கலாம், என்ன பேசுனீங்க போனீங்கன்னு விளக்கம் கேட்கறத விட்டுட்டு நீங்க என்ன அறிவியல் ஆரா ஆராய்ச்சியாளரா வல்லுநரா அப்படின்லாம் கேட்கறாங்க.
மொழியியல் வல்லுநரா?
அதே கேள்வி திரும்பி வைக்கலாம். இப்ப அந்த ச வழக்கறிஞர்கள், அந்த வாதாடினவங்க உட்படவங்க எல்லாருமே அவங்க அவங்க துறையில தான் அவங்க வல்லுநரா இருக்க முடியாது, இருக்க முடியும். அவங்க மட்டும் என்ன கன்னடத்துலயோ தமிழ்லயோ எல்லாத்தையும் புலமை பெற்றவங்களா இல்ல. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த கேள்வி கேட்கும்போது தெரியுது அவங்க கன்னடத்தில்
அதாவது இப்ப சாதாரண கன்னடர் ஒருத்தருடைய கருத்தை தான் உயர்நீதிமன்றம் அதே தளத்தில் நின்று பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க.
பிரதிபலிக்குது பிரதிபலிக்குது பிரதிபலிக்குது
ஒரு நீதிமன்றமா ஒரு நீதிபதி அவங்க பேசலன்றது நீங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க சொல்றாங்க.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் கூட அந்த அவங்க வழக்கு விசாரணை வந்தது அப்ப கூட மன்னிப்பு கேட்கணும்னு நீதிமன்றம் சொல்லுது. உடனே அவங்க மத்தியானம் ஒத்தி வைக்கிறாங்க வழக்கை.
ஓகே,
உங்க தரப்பு வழக்கறிஞர் மத்தியானம் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வருது. கமலஹாசன் சாரினுடைய வழக்கறிஞர் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆ
டக்குன்னு அவங்க என்ன பண்றாரு, மாண்புமிகு கர்நாடக உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, உங்க படத்தை கர்நாடகாவில் ஓடக்கூட நான் தடை விதிக்கிறேன் ஆச்சுங்க சொன்னாரா?
ஆமா சொன்னாங்க. அதுல ஒண்ணு ரெண்டு தான் ஒத்தி வச்சாங்க.
சொன்னாரு. இல்ல இன்னொன்னு சொல்லி வழக்கை ஒரு வாரம் ஒத்தி வச்சாங்க. மன்னிப்பு கேட்கணும்னா நான் நேரம் இருக்கு, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அவரை.
ம் அதாவது மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஈகோ உங்களுக்குன்னு கேட்க சொல்றாங்க.
இல்ல அப்படின்னு ஆமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, கமலஹாசன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பிரசித்தி முக்கியமான விஐபி அவரு அப்படின்ற பார்வையில் அவங்க சொல்றாங்க.
ஆ ஆ
அவர் வந்து மக்களுடைய உணர்ச்சிகளோட விளையாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விளையாடுறாங்க.
கமலஹாசன் எங்க விளையாடுறாருன்னு உங்களுக்கு தெரியல.
இல்லை, முற்றிலுமே அவங்க வந்து தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இதை வந்து பெருசு பண்ணணுன்ற நோக்கத்தை பின்னணியிலிருந்து இயங்கியிருக்காங்க கர்நாடகால. அதுக்கு அதை புரிஞ்சிக்காம இங்கேயும் சில பேர் அதுக்கு துதி பாடுறாங்க. இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இதை வந்து
இங்க யாரும் துதிபால சார். இப்ப நாம் தமிழர் கட்சி சீமான், தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு வேல்முருகன், திராவிட முன்னேற்ற கழகம் வாய் திறக்கல, இப்பதான் இல்ல வாய் திறக்கல, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் திமுக சார்பிலே கொடுக்கப்படவில்லை
அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாரு, அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இல்ல இருந்தாலும் கே நேரு சார் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
இப்பதான் சொன்னாரு. சீமான் சொன்னதுக்கு அப்புறம் நேரு, அமைச்சர் நேரு வந்து சொல்லியிருக்கிறாரு.
எல்லாத்த விட உலகறிஞ்ச புரட்சி புயலுங்கிற வைகோ ஐயா அவங்க கமலஹாசன் பேசியதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்றது இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சான்று.
இல்ல முதல் வந்து கமலஹாசன் ஆதரவா பொதுப்படையா பேசுறது சீமான், ரெண்டாவது வந்து திரு வேல்முருகன் சார் பேசுனாங்க.
வேல்முருகன் அன்புமணி ஐயாவும் சொன்னாங்க.
ஆமா, இவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க.
அன்புமணி
கடைசி கட்டமாக தான் இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து திமுக வந்து இது மாதிரி தப்புன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு இது என்னன்னா, ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா விழுகிறாரு அப்படின்ற அடிப்படையில் அவருடைய கருத்தை வந்து பெருசா ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு சாதாரண ஒரு கமலஹாசன் அந்த கூட பெருசு வாய்ப்பு வந்திருக்காரு.
இல்லை இல்லை
அவர் ஒரு அரசியல் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சு திமுக கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அதுக்காக ஒரு அரசியல் ரீதியாக கூட அந்த கருத்து திசை திருப்பப்பட்டதா முன்னெடுக்கப்பட்டதா?
இல்லை, அது அப்படி சொல்ல முடியாது சார். ராஜ்யசபா எம்பிங்கிறது கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் திமுகவுக்கு வந்து முடிவு பண்ணியாச்சு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க படம் ராஜினாமா பண்ணியிருக்கிறீங்க, அப்ப எல்லாம் சொல்லி இப்ப ஏன் சொல்றீங்கன்னா ஒரு கேள்வி.
முடிவு முடிவு பண்ணியாச்சு. அப்பவே முடிவான ஒரு விஷயம். அதை திமுகவும் அதுக்கு ஒரு விருப்பமா வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு திமுகவும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து ஒத்துக்கிட்டு சார் ராஜ்யசபா ஆகணுங்கிறதுல அவங்களும் வந்து ரொம்ப ஆதரவா இருக்கிறாங்க.
கேமரா பார்த்து பேசுங்க.
அவங்க அது இது ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திட்டமிட்டு முடிவு பண்ண ஒரு விஷயம் தான் இது. அதனால ராஜ்யசபாவுடைய எம்பி பதவிக்கும் தக் லைஃப்காகவோ இந்த மொழி பிரச்சனை கிடையாது.
தமிழ்நாட்டுல கமலஹாசன்
இது மொழி வந்து பிரச்சனையாகவே சொல்லவே இல்லை. அவங்க திருச்சியும் தப்பாவும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உண்மையை ஏற்க மறுக்கிறாங்க. உலகின் மூத்த மொழி தமிழ், தமிழ், தமிழ்.
பாஜகவினுடைய தமிழ் சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் கடிதம் கமலஹாசன் வந்து மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிருக்கிறாங்களே.
இப்ப மன்னிப்பு இப்ப மன்னிப்பு கேட்க கூடாதுன்னு சொல்றேன்
கமலஹாசனுக்கு தமிழ் கமலஹாசனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே எதிர்ப்பு குரல் யாருன்னா தமிழிசை தான் பாஜக.
இல்ல. அவங்களே என்னன்னு கேட்டீங்கன்னா, தவறுதலா வந்து மக்கள் நீதி மய்யத்துல உறுப்பினரா சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை கார்டுக்கு வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி தெரியாத பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னவங்க தான் அவங்களே. ஸோ அவங்க வந்து தப்பு தப்பா அல்ல, அதுதான் சொல்றேன்.
ஏன் நீங்க கூட பண்ணிருக்கலாம்.
அவர் ட்ரை பண்ணும்போது அவங்க ஒரு ஆர்வத்துல அவர் மேல ஒரு ஒரு மதிப்புல செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக அவங்க இருக்கிற இடம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிற ஒரே ஒரு காரணம் தான்.
அவங்க கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே தமிழுக்கும் தமிழிசை.
மனசாட்சிப்படி பேசினா அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி தமிழுக்கு தான் அவங்க ஆதரவு தெரிவிக்கணும். அது உண்மையும் கூட. நாம யாரையும் வந்து சிறுமைப்படுத்துற நோக்கம் கிடையாது. நிச்சயமா உலகநாயகன் அவர்கள், விண்வெளி நாயகன் அவர்கள் எந்த ஒரு மொழியையும் எந்த ஒரு மனிதரையும் யாரையுமே வந்து சிறுமைப்படுத்தணுங்கிற நோக்கத்துல உள்ளவர் கிடையாது. அனைவரையும் அன்போட மரியாதை கொடுக்கிறவர், பகுத்தறிவாதி, உலக அன்புக்குரியவர், உலகை நேசிக்கக்கூடியவர். அவர் வந்து நிச்சயமா வந்து எந்த மொழியையும் வந்து தவறான ஒரு அபிப்பிராயத்துல நோக்கத்துல சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது.
சரி, இப்ப நீங்க வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்றீங்க. மன்னிப்பு கேட்கற நிலைமையில உலகநாயகன் இன்னைக்கு இல்லை.
இல்ல இல்ல
வழக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளா வந்து விசாரணைக்கு வரப்போகுது.
வரப்போகுது.
அப்ப எந்த மாதிரியான தீர்ப்பு கர்நாடக உயர் நீதிமன்றம் இன்னொரு சொல்லுறாங்களே, கர்நாடக பணம் சம்பாதிக்கிறீங்களா கர்நாடகாவில், மன்னிப்பு கேட்டா என்ன?
சரி, இல்ல இப்ப மன்னிப்பு கேளுன்னு சொல்றீங்க. ஒருவேளை இவங்க சொல்றபடி கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தமிழ்நாட்டோட மானத்தை அடகு வச்சுட்டாரு இவரு, போய் எங்க போய் மன்னிப்பு கேட்டு தான் படம் ஓடுறதுக்காக இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு இன்னொரு மாதிரியான திரும்பி எங்களுக்கு நெகட்டிவான விஷயங்களும் மட்டும் இல்லாம காலங்காலத்துக்கு சொல்லுவாங்க, போய் கன்னடக்காரங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாரு, தமிழை அசிங்கப்படுத்திட்டாரு.
ஓ, அந்த வரலாற்று பிழையை நீங்க செய்ய மாட்டீங்க, மன்னிப்பு கேட்க மாட்டீங்க.
தம் நிச்சயமா செய்ய மாட்டோம். முதல்ல சார் முதல்ல வந்து தவறு செய்யல, யாரையும் வந்து சிறுமைப்படுத்தல, உண்மையை தான் பேசியிருக்கோம். சொன்ன அந்த இடமும் சூழ்நிலையும் ஏற்ற மாதிரி அவரோட வணங்கணும் மதிக்கணுங்கிற ஒரு தன்மையில பேசுனது தான் தவிர மன்னிப்பு கேட்கறதுக்கான அவசியம் இல்லை. மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு கிடையாது, மன்னிப்பு கேட்கறதுக்கான அவசியம் கிடையாது.
இப்ப இது என்னன்னா, கர்நாடகாவில் வந்து ஒரே ஆதரவு கூற குரல் வந்து சிவராஜ் ஆச்சுங்களா.
ஆமா ஆமா,
தமிழ்நாட்டுல ஒரே எதிர்க்குரல் வந்து தமிழிசை.
இதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது யாரு யாரை நோக்கி யாரை வச்சுக்கிட்டு சார் பேசினாரோ அவரே அந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணார், ஆமா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குடும்பம் தான் அப்படின்னு அந்த அன்பை பத்தி தான் அங்க பேசணும். அங்க அவர் விழாவுக்கு வந்ததுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவமும், அவர் தமிழை பத்தி பேசுறாரே நம்மளை பத்தி ஒதுக்கிடக்கூடாது, நானும் உங்க குடும்பம் தான் அப்படிங்கிற நோக்கத்துல பேசுன விஷயத்த மத்தவங்க எல்லாம் அரசியல் பண்றாங்க. அதுக்கு காரணம் அவங்க சார்ந்த கட்சிகளுடைய நெருக்கடியா கூட இருக்கலாம். அவங்க அரசியல் செய்யறாங்க, நாம அரசியல் செய்யலைங்க.
அவர் இன்னொன்னு சொல்லுகிறாரு சிவா அண்ணா, கன்னடக்காரன் இல்லை, கன்னட மொழிக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, வளர்ச்சி என்ன செஞ்சிருக்கிறேன்னு கேட்டிருக்காரு.
சொல்லுங்க. அது அது வந்து ஆ
அதே கேள்வி இப்ப நான் கேட்கறேன், தமிழ் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உங்க உலகம் என்ன செஞ்சிருக்கிறாரு?
அதாவது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தமிழுக்காக தமிழுக்காக நிறைய குரல் கொடுத்தவர் தான், இன்னமும் கொடுக்கிறவர், நாளைக்கும் குரல் கொடுக்க போறவர் தான்.
கமல ரஜினிகாந்த் வாயை திறக்கல சார்,
இல்ல அது அவருடைய அது அதெல்லாமே செய்தி, அது எல்லாமே வந்து அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி சார்.
பிரகாஷ் ராஜ் வாயை திறக்கல சார், ஏன்
அது அது அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. உலகநாயகன் அவர்கள் வந்து அன்னைக்கு பாபர் மசூதின்னு ஒண்ணு இடிச்சாங்களோ அன்னைக்கே வந்து அப்போதைய பிரதமர்கள் கிட்ட போய் அரசாங்கத்திட்ட போய் எதிர்ப்பு குரல் கேட்டவர். இன்னமும் இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அவர் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கிறார். அவரு இன்னைக்கு முழு நேர அரசியல்ல வந்துட்டு நாளைக்கு ராஜ்யசபா பொறுப்புல வந்ததுக்கு அப்புறம் தமிழுக்காக மட்டும் இல்லாம அனைத்து மக்களுக்குமாக ஒரு நடுநிலையான குரலா இருக்கும். அதில் தமிழுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
அப்படிங்களா?
நிச்சயமா
அப்போ வந்து கர்நாடகாவில் வந்து உங்க தக்லைஃப் படம் ஓடாது, அதுக்கு நீங்க தயாராகிட்டீங்க.
அதுதான்
அங்கே ஓட்டம் நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராத போல சூழ்நிலை இப்போ நிலவிட்டு இருக்கு.
முதலாவது இவர் சொன்ன கருத்து விஷயம் பேசுறதுக்கு அது தனியா ஒரு சாப்டரா வச்சிருக்கலாம். அதுக்காக போய் படத்தை தடை பண்றது முதலாவது தவறுன்னு நான் நினைக்கிறேன். படம் வேற விஷயம், கருத்து வேற விஷயம். கருத்துக்கு என்னங்கிறதுக்கு இப்ப அவங்க வந்து நாம சொல்றோம் தமிழ் வந்து கால்டுவெல் சொல்லியிருக்கிறாரு, மனோன்மணியம் சுந்தரனார் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தரவுகளை வச்சு நம்ம பேசும்போது தான் நம்ம சொல்றோம் தமிழ் வந்து மிக ஒரு தொன்மையான மொழி, மூத்த மொழி, திராவிட மொழி குடும்பத்திலையும் அதே மாதிரி கன்னடகம் வந்து இதுதான், கன்னடம் தான் வந்து நீங்க சொல்லல, கன்னடம் வந்து இந்தந்த விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த தரவுகள் அவங்க ஏன் தரமாட்டாங்க?
இப்போ இது என்னன்னா, கர்நாடகா இப்ப செம்மொழி இப்போ சார் உலகத்துல வந்து செம்மொழி வந்து பதினெட்டு மொழிக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
அங்கீகாரம்
பதினெட்டு செம்மொழி இருக்கு. அதில் கன்னடமும் ஒரு செம்மொழி, கன்னடமும் ஒரு செம்மொழி.
செம்மொழி
செம்மொழி எப்படி இருக்கிறாங்கன்னா வந்து இரண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இலக்கியம் சார்ந்த ஒரு படைப்புகள் இருக்கணும் அப்படின்ற பேஸ்ல எடுத்தாங்க. அந்த திருக்குறள் மூலம் உதாரணம் காட்டினாங்க, தமிழை வந்து செம்மொழி ஆக்குனாங்க. அந்த செம்மொழி ப பதி பதினெட்டு நாடுகளினுடைய மொழிகளினுடைய பட்டியலை வந்து கன்னடமும் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ உங்க வழக்கு வந்து கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு இன்னைக்கு போயிருக்கு.
ஓகே,
நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கணும், எங்களுடைய கருத்து, நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்குன்னா, இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் துணைக்கு ஒரு வழக்கறிஞரை அழைத்து அதை பற்றி கருத்தை கேட்டு இருக்க வேண்டும். ஒண்ணு ஆச்சுங்களா.
கேட்டிருக்காங்க. ஒண்ணு
ரெண்டு, கர்நா தமிழிலிருந்து கர்நாடகம் பிறந்ததா இல்லையா என்பதை கர்நாடகா மாநிலத்தினுடைய உயர்மட்ட கல்விக்குழு ஆலோசனை குழு ஒன்று போட்டு அந்த குழுவினுடைய ஆய்வறிக்கையை வாங்கி நீதிமன்றம் முடிவு செஞ்சிருக்கணும்.
செஞ்சிருக்காங்க.
இந்த ரெண்டுமே நீதிமன்றம் செய்யலைன்னா கர்நாடகா உயர் நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தருவதற்கான வாய்ப்பு துளியும் இல்லை.
இல்லை அவங்க மறுபடியும்
இந்நிலையில் இன்னும் சொல்லிடுறேன் இருங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் வந்து உங்க படங்கள் வந்து தக்லைஃப் படம் ஓடுவதற்கு அங்கே குழுமான வரைக்கும் அனுமதி கிடைக்காது. நீங்கள் அதுக்கு அதுக்கப்புறம் single bench, double bench, supreme court போகிறதுக்குள்ள நான் ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு இன்னும் உங்கள் இதுக்கு என்ன வலு சேர்க்கிற விதமாக என்ன ஒன்று நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தக்லைஃப் படம் வெளியான அன்னைக்கு ஓசூரில் வந்து கர்நாடகா பெங்களூர்ல நிறைய ரசிகர்கள் போய் இன்னைக்கு படம் பார்த்துருக்குறாங்க, டான்ஸ் ஆடுகிறாங்க, கேக் வெட்டுருக்குறாங்க, வெடி வெடிச்சிருக்கிறாங்க.
ஆமா
இது வந்து கமலஹாசனுடைய நடிப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். கமலஹாசன் மொழி நாடு இனம் கடந்த ஒரு நடிகர் என்பதை அந்த சம்பவம் காட்டியிருக்கு.
கடந்த ஓகே
எங்கேயோ ஒரு நடிகர் ரசிகர்கள் வந்து கமலஹாசனை கொண்டாடுறாங்க சார், ஏத்துக்கிறாங்க. ஆனா உயர்நீதிமன்றம் ஏற்க மறுக்கிறது ஏன்?
அதற்கு காரணம் அந்த மாநில மக்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக செய்யப்பட்ட விஷயமா நாங்க கருதுறோம். நியாயத்தை வந்து வழங்கின மாதிரி தெரியல. அதுதான் சார் என்னுடைய பார்வை அன்னைக்கு புரிஞ்சது. அவங்க அன்னைக்கு எப்படி தீர்ப்பு சொல்லும் போது மதியம் பிற்பகல் ரெண்டரை மணிக்கு ஒத்தி வைக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க மொழியியல் ஆர்வலரா வல்லுநரான்னு கேட்கும் போதே தெரிஞ்சிடுச்சு அது நம்ம வந்து அவங்க வந்து அவங்களுடைய தரப்பாக தான் பேசுறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிடுச்சு.
ஆமா, அதான் கேள்வி கேட்டிருக்காங்க.
அப்படின்னும் போது நம்ம என்ன விளக்கம், நம்மளோட தரப்பு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மன்னிப்பு மட்டும் குறிப்பா கேட்க சொல்றீங்க, நடுவில் இந்த விஷயங்கள் எல்லாம் விவாதிக்க நீங்க தயாரா இல்லை. தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததா, கன்னடம் எவ்வளவு
முதல்ல மன்னிப்பு கேட்டதை அங்கே வழக்கை எடுத்துக்கொண்டாங்க.
ஆஹ் அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு இந்த வழக்கை வந்து முடிச்சிடணும். ரெண்டாவது எங்களை சிறுமைப்படுத்தணும். அதாவது தலைவரை வந்து பாருங்க தப்பு பண்ண அன்னைக்கே நாங்க வந்து கண்டிச்சோம் அப்படின்னு முடிக்க பாக்குறாங்க. தவிர இந்த மொழியை பத்தி ரெண்டு மொழியோட பன்மையும் பன்முகத்தன்மையும் எது சிறந்ததுன்றதுல விவாதம் இல்லாம.
இப்ப நம்ம தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்துல என்ன நடக்குது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன நடக்குதுன்னா, இது மாதிரி ஒரு பிரச்சனை வரக்குள்ள ஒரு வழக்கறிஞர், இப்ப கள்ளக்குறிச்சி விஸ்வசார சார் ஒரு வழக்கறிஞரை உதவிக்கு எடுத்தார்.
ஆமா, உதவி கேட்கறாங்க.
ஒரு குழு போட்டாங்க, ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு கேட்டாங்க.
ஆமா ஆமா,
சில வழக்குகள் அரிதான அரிதான வழக்குகளை வந்து அது மாதிரி நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றம் மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மதுரை உயர்நீதிமன்றத்திலே அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா, கர்நாடக உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு குழு போடுவோம், ஏதோ ஒரு வழக்கறிஞரை வந்து உதவிக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அது செய்யல.
அதை அவங்க ஏன் செய்யலைன்னா
அப்ப கர்நாடகா நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு தீர்ப்புல அந்த உத்தரவு என்பது கன்னட வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுங்களா, அந்த போராட்டம் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை கர்நாடக உயர் நீதிமன்றம் எடுத்திருக்கு, தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை நீதிமன்றம் எடுத்திருக்கு.
எடுத்து
இது சம்பந்தமா வந்து இரண்டு மாநில மக்கள் வந்து சாதகமாக தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இல்லை. உணர்ச்சியோட கமலஹாசன் விளையாண்டாருன்னு சொல்றாங்க சார்.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இல்லை சார்.
இரு மாநில மக்களுடைய உணர்ச்சிகளோடு கமலஹாசன் விளையாண்டு இருக்கிறார்.
நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு வந்து ஒரு மேல்மட்ட குழு அமைச்சு அவங்க தரப்புல, அதாவது இந்த நீதிமன்றமே என்ன பண்ணிருக்கலாம்னு கேட்டா, கன்னடத்தை வந்து யார் யாரெல்லாம் வந்து தப்பா பேசுறான்னு சொன்னாங்கன்னா, இல்ல எங்க மொழி வந்து தமிழை விட மூத்த மொழி, அதை விட சிறப்பு வாய்ந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது தரவுகள் இருக்கிறத நாங்க உங்க மொழியை தப்பா சொல்லலை, உங்க மொழி சிறந்த மொழி தான் ஏத்துக்கிறோம்.
சரி சார், கோர்ட்டு கேட்கல, கோர்ட்டு கேட்கல, நீங்க கொடுத்துருக்கலாம்ல.
ஏன்னா ஓகே
கோர்ட்டு வந்து கேட்கல சார், இப்போ கர்நாடக உயர் நீதிமன்றமா கேட்கல.
ஓகே
இப்போ நீங்க என்ன உங்க தரப்புல என்ன பண்ணிருக்கணும், தமிழில் தான் கன்னடம் பிறந்திருக்கிறது என்று சில வரலாற்று குறிப்புகளையும் புத்தகங்களையும் நீங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்க கொடுக்க கொடுத்துருக்கணுமே.
அவங்க அதான் அந்த கோர்ட்ல அந்த ஜட்ஜி என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதி இதை மாதிரியான உங்க தமிழ் தான் வந்து சிறந்தது, முதன்மையான மொழி அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க இது வரைக்கும் கேட்கல. அவங்க அதுக்கு தயாராகவும் இல்லை. அவங்களுடைய ஒரே நோக்கம் இந்த வழக்கு முடிச்சு இந்த கர்நாடகத்துல யாரா கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட வாயை அடைச்சி தற்காலிகம் இந்த பிரச்சனையை முடிக்கணும்.
இல்ல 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 அதாவது சார், கோர்ட்டு கேட்குதோ இல்லையோ, நம்ம வந்து அந்த மனுவை தாக்கல் செய்கிற பொழுது நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த ஆவணங்களையும் சேர்த்து கொடுத்துருக்கணும்.
ம் அதான் சார், அவங்க ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஒத்தி வச்சு அவங்க அந்த ரெண்டரை மணி நேரத்துல வந்து இல்ல சார் சார் நாங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போக போனோம்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த பிரச்சனை நீங்க பெருசாக்க விரும்புறீங்கன்னு சொல்லி அவங்களே திருப்புவாங்க.
இல்ல மத்தியானம் ஒத்தி வச்சாங்கல்ல, அப்பனாச்சும் நீங்க கொடுத்துருக்கணுமே. கோர்ட்டு கேட்குதுங்க, ஏதோ ஒரு ஒரு அபிடேட் போட்டுருக்கலாம்ல நீங்க.
அந்த நேரத்துல. ஓஹோ, நான் ஒண்ணு என்ன கேட்கிறேன், மன்னிப்பு கேட்க சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க? உங்க
ஏங்க நீங்க மன்னிப்பு கேட்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, டாக்குமெண்ட் கொடுக்க அவசியம் இல்லை, டாக்குமெண்ட் ஆமா அதுக்குள்ளான ஆவணங்கள் கொடுக்கறதுக்கு நீங்க யாரும் இல்லைன்னு சொல்றீங்க.
விருப்பம் இல்லை சார், அவசியம் இல்லை சார், தவறு சார். குறிப்பிட்டு
இந்த வழக்கை வந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட நடத்துறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, வேற நீதிபதிக்கு மாத்திர நீங்க வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கலாமே, வழக்கை வேற நீதிபதி கொண்டு போயிருக்கலாமே, இல்லை வேற டிவிஷன் பெஞ்ச் விசாரிக்கிற சொல்லி நீங்க கேட்டிருக்கலாமே.
ம் அதாவது அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே அவங்க மொழியை நம்ம சிரமப்படுத்தணுன்ற மாதிரி சார் பேசியிருந்தாங்க அப்படின்னா இதை நோக்கத்துல நம்ம போவோம். உலகத்துல உள்ள எல்லாருக்குமே தெரியும், நிச்சயமா திராவிடர் குடும்பத்திலே வந்து தமிழ் மூத்த மொழிகள் எல்லாருக்கும் தெரியும். இதை மறுபடியும் போய் நிரூபிக்கிறது அவங்க உள்ள அவங்க மட்டும் தெரியல, இல்ல தெரிஞ்சும் அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் தெரியும், கர்நாடகா நீதிமன்றத்துக்கு மட்டும் தெரியல.
அதுதான் வந்து இந்த ஒரு வருத்தத்துக்கான ஒரு விஷயமே அதுதான். அவங்க அதை பத்தி விவாதிக்கவோ அவங்க அதை வந்து உண்மையை ஏற்றுக்கவோ தயாரா இல்லை.
சரி, தக் லைஃப் எப்படி போயிருக்கு படம்?
அது அதாவது ஒரு மணிரத்னம் சார் வந்து அவருக்கே உரிய பாணியில திரைக்கதை அமைப்பு எல்லாம் கொண்டு போயிருக்காங்க.
மணிரத்னம் டைரக்டரா?
சார் கமல்ஹாசன் சார் அவர் தனக்கான நடிப்பு அதில் பங்களிப்பு செஞ்சிருக்காங்க.
சிம்பு.
சிலம்பரசன் சார் அவர் தனக்கான அந்த எளிமை துடிப்போட எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஆக்ஷன் படம். ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துல வேகமாக படபடபடன்னு முடிக்காம அதுல வந்து குடும்பம், சென்டிமெண்ட்டு, அவங்களுக்கும் உள்ள பாசம், நட்பு, இது மாதிரியான விஷயங்களை விவரிச்சு ஒரு அமைதி படமாகவும் ஒரு கேங் டீம், அந்த டீம் எப்படி இருப்பாங்க, அவங்களோட லைஃப்ல எப்படி, பர்சனல் லைஃப்ல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் சார்.
சரி, இப்ப கர்நாடக உயர்நீதிமன்றம் எப்படி இன்னும் ரெண்டு மூணு நாள் ஏதாவது உத்தரவு போடுவாங்க. இப்ப கர்நாடகா மாநிலத்துல வந்து உங்க படமே ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுப்ப போட்டது உத்தரவு, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்க நடவடிக்கை எந்த மாதிரியா இருக்கும்?
ஓகே, அதாவது இப்ப படத்துக்கும் இந்த மொழிக்கும் நம்ம சம்பந்தமே இல்லைங்கிறத முதல்ல மறுபடியும் தெரிவிச்சுக்கிறோம்.
படத்துக்கு மொழிக்கு சம்பந்தம் இல்லை, இது வச்சு பிரச்சனையே வந்திருக்கு.
ஆனா படத்தை வச்சு இல்ல, அவங்க தான் வந்து படத்தை வச்சு செக் வைக்கிற மாதிரியான ஒரு நெருக்கடி கொடுக்கணுன்ற ஒரு விஷயம். படத்தை காரணம் காட்டி அவங்க நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த நெருக்கடிக்கு நாம வந்து உடன்படலை. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து அதை நம்பி பயப்படலை. அதாவது சார் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக நாயகன், விண்வெளி நாயகன். அதாவது இந்த ஒரு மாநிலம் மட்டும் கிடையாது.
அதே விண்வெளி நாயகன், உலக நாயகன்.
அதாவது அவரே வந்து என்ன உலக நாயகன் சொல்லி வேணான்னு சொல்லி, அதாவது ஆமா பத்மஸ்ரீயா இருந்தாரு, சகலகலா வல்லவனா இருந்தாரு, உலக நாயகன், உலகத்துல சிறந்த தமிழ் நடிகர்னு சொல்லி பேர் வச்சாங்க.
சரி, விண்வெளி நாயகன் நான் இப்பதான் கேள்விப்படுறோம். ஆ சரி, அது ஏற்றுக்கிறோம். அது விண்வெளி நாயகன்
விண்வெளினா உண்மையிலே அளவுக்கு அவருடைய சாதனைகள் தொட்டுடுச்சு, தொட்டுட்டாரு, அதுக்காக அவருக்கு விண்வெளி நாயகன் அப்படின்னு ஒரு பேரு.
ஆ கொடுத்துருக்கீங்க நீங்க புதுசு.
அதாவது நாம ரசிகருக்கு கொடுக்கல, இதை வந்து பெரிய சினிமாவோட ஆர்வலர்கள், சினிமாவோட இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்து, ரசிகர்கள் சேர்ந்து இது உடன்பட்டு, அது சாருக்கு இதுல வந்து உடன்பாடு கிடையாது. அவர் என்ன கே ஹெச் மட்டும் கூப்பிடுங்கன்னு சொல்லி போதும்னு சொல்லிட்டாரு.
கே
கே ஹெச் அப்படின்னு சொன்னா போதும், கமல்ஹாசன் அப்படின்னு நான் மட்டும் ஷார்ட்டா போதும் அப்படின்னு அவர் சொன்னாரு.
கே ஹெச்னா ஆ
நாங்க தான் வந்து மென்மேலும் மென்மேலும் அவருக்கு புதிய புதிய பெயர்களை, அவருக்கு பொருத்தமான பெயரை நாங்க அவருக்கு நாங்க சொல்லி அழைச்சி எங்களை மதிச்சுட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அவர் பேரை நாங்க அழைக்க முடியாது.
ஆ
அதனால இந்த மாதிரி ஒரு அடைமொழியை அவருடைய பட்டத்தையும் வச்சு நாங்க சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம்.
ம்.
அவர் ரசிகராகவும் அவருடைய கட்சியில் இருந்து நாங்க எப்பவுமே நாங்க பெருமைப்படையவர்கள்.
சரி, இந்த அந்த பட விவகார பிரச்சனை, அந்த மொழி பிரச்சனை வந்து நீங்க அங்கம் வகிக்கிற திமுக கூட்டணியுடைய திமுக தலைமை, திமுக தமிழ்நாடு அரசாங்கம் எந்த நிலைப்பாட்டு உங்களுக்கு இருக்காங்க?
அதாவது அவங்களுக்கு வந்து எங்க சார் மேல நல்ல பேசினா சரியா பேசுவார், சமாளிச்சுக்குவார், அவரால் சமாளிக்கக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்றதால எல்லாத்தையுமே நாங்கள் சமாளிச்சு முடிச்சிட்டோம். இண்டிவிஜுவலாகவே அவங்க நமக்கு வந்து அவங்க உதவி கரம் நீட்டுறது, ஆதரவா பேட்டி கொடுக்கறது எல்லாமே நமக்கு பலம் தான். அதனால வந்து அவங்களுடைய மறைமுக நேரடி எல்லா ஆதரவும் இருக்கு நமக்கு.
ம்.
அதனால அவங்க வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வந்து சாரை பத்தி நல்லா தெரியும், அவர் சரியான முறையில் கொண்டு போவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்கள் இருக்கிறோம். அதனால வந்து ஒட்டுமொத்த தமிழ் கருத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ம். இந்த பிரச்சனை வந்து தனிப்பட்ட முறையில் என்ன சொல்றாரு உங்க உலகநாயகன்? தனிப்பட்ட முறையில் இப்போ ஸ்டேஜ் மைக்கு பேட்டி கிட்டி இல்லாம ஒரு கட்சி ரீதியாக நீங்க பேசக்குள்ள இல்லை என்ன மாதிரியான கருத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு?
இல்ல, அதுக்கப்புறம் தொடர்ந்து படம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த ராஜ்யசபா இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நன்றி.
விரைவில் எம்பி ஆக போறீங்க.
எம்பி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட தீர்மானம் ஆயிடுச்சு.
எம்பியா தான் நீங்க சர்ச்சைக்குரிய பேசலாம் பேசக்கூடாது.
அதுக்கு இல்ல அது
அப்புறம் அங்க போயிட்டு தமிழ் தான் ஹிந்தி பண்ணணும்னு சொல்லக்கூடாது.
இல்ல அப்ப அந்த இந்தி திணிக்கிறாங்களே சார், அதுக்கு பேசாம இருக்க முடியுமா?
இந்தி திணிப்பு இருக்கிறது வேற சார். அங்க போயிட்டு கமலஹாசன் சார் வந்து டெல்லியில போயிட்டு
ஆ ஆமா சார், மற்றவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மொழியை வெறுப்பாங்க. எங்க சார் வந்து இல்ல, நாங்களுமே எந்த ஒரு மொழியுமே வந்து வெறுக்கிறதா எதுவுமே கிடையாது.
நீங்கன்னு இல்லை, தமிழ்நாட்டுல எந்த மொழி யாருமே வெறுக்கிறதே கிடையாது.
ஆஹ் வெறுக்கிறது கிடையாது. ஆமா, திணிக்காதீங்கன்னு மட்டும் தான் சொல்லுவோம்.
எல்லா மாநில மக்களையும் ஏத்துக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஆனா மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டுக்காரனையும் ஏத்துக்க மாட்டாங்க, தமிழ் மொழியும் ஏத்துக்க மாட்டாங்க.
திணிக்காதீங்க, ஏத்துக்க மாட்டேன். எங்களுக்கு வந்து திணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப எதை கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வருஷத்துக்கு வந்து ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க, தொடர்ந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனுடைய பிற்காலத்துல பாத்தீங்கன்னா
இல்லை, இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா சார்? நீங்க அதாவது காவிரி இஷ்யூ வருஷம் வருஷம் வரும்.
வரும்,
இப்போ இந்த குழு போட்டதுக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் அமைதியாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன்.
அமைதியா இருக்கு.
ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப கான்ட்ரவர்சியாக வரக்குள்ள பார்த்தீங்கன்னா, தமிழ் நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் தமிழ்நாட்டு பஸ்ஸை எரிக்கிறது, தமிழ்நாடு கடையை உடைக்கிறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க கர்நாடகத்துக்கார கடையும் உடைக்கிறது இல்லை, பஸ்ஸும் எரிக்கிறது இல்லை, யாரையும் நம்ம தொல்லப்படுறதுமே இல்லை. அதான் தமிழ்நாடு.
ஆமா, நாம வந்தாரே வாழ வைப்போம், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னோம் நாம.
ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு இந்தி திணிப்பை எதிர்த்தது தமிழ்நாடு.
ஆமா
நிறைய வீரர்கள், நிறைய மொழிப்போர் தியாகிகள் இறந்தது தமிழ்நாடு.
ஆமா,
அனைத்து மொழிக்கும் ஆதரவாக இருக்கிறது தமிழ்நாடு.
தமிழ்நாடு
ஆனா தமிழம் பொங்குனா நாடு தாங்காது, இந்தியா பொங்குனா உலகமே தாங்காது.
தாங்காது.
அது வரலாறு.
உண்மை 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 உண்மை.
தமிழ்நாடை எதிர்த்து யாரும் ஒண்ணும்.
தமிழர்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கு சார்.
ஆமா,
அவங்க அனைவரையும் அனைவரையும் விருந்தினராக பார்ப்பாங்க, அதுக்கான உபசரிப்பும் பண்ணுவாங்க, தன்னுடைய பங்களிப்பு என்னன்னு செய்வாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பகுத்தறிவு நோக்கத்தோட தொலைநோக்கு சிந்தனையோட செய்யறவங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த ஒரு முடிவும் செய்ய மாட்டாங்க, தன் உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டாங்க, பிறர் உரிமை மீது கை வைக்க மாட்டாங்க. இதெல்லாமே தமிழருடைய பண்பாடுகளை காலங்காலமா இருந்து வர்றது. அதனால நிச்சயமா தமிழ் வந்து காக்கப்படும், போற்றப்படும். நிச்சயம் தமிழ் வெல்லும், வெல்லும்.
வெல்லும். நன்றி.
நன்றி, வணக்கம் சார். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது மிக்க நன்றி.